இது நம்ம சேனல் ஸ்ரீ கதை நேரம், எல்லாருக்கும் பிடிச்ச சேனல்.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் அனுமன் ஜெயந்தி வழிபடும் முறையும் அதன் வழிபடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றியும் விரிவாக காண்போம். நம்ம சேனலில் நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. சரி நண்பர்களே, நம்ம இப்போ வீடியோவுக்குள்ளே போகலாம். அனுமன் ஜெயந்தி வழிபடும் முறையும் வழிபாட்டு பலன்களும். அனுமன் அவதரித்த அனுமன் ஜெயந்தியான நாளில் அவரை பற்றிய வழிபாட்டு முறைகளையும் சிறப்புகளையும் அறிந்து கொள்வது சிறப்பு. அனுமனை வழிபடும் சரியான முறை, அவற்றின் சிறப்புகள், பலன்கள் ஆகியவற்றை அறிந்து கொள்ளலாம். அனுமன் அவதரித்த அனுமன் ஜெயந்தி நாளில் அவரை வழிபடும் சரியான முறையையும் அதற்கான பலன்களையும் தெரிந்து கொண்டு வழிபடுவதால் அதற்கான முழு பலன்களையும் பெற முடியும். இன்றைய நாளில் அனுமனை எப்படி வழிபட வேண்டும் என தெரிந்து கொள்ளலாம். ஏதேனும் ஒரு நல்ல காரியம் நிறைவேற வேண்டும் என்று அனுமனை பிரார்த்திக்க வேண்டும். ராமநாமத்தை கூறியவாறே வாளின் தொடக்கத்தில் ஒரு குங்கும பொட்டை இட வேண்டும். தினமும் இவ்வாறே தொடர்ச்சியாக இட்டு கொண்டு வந்தால் குங்கும பொட்டு வரிசையாக வாளின் நுனிப்பகுதி அடைவதற்கு முன்னால் அனுமனின் பேரருளால் நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். அனுமனை வழிபடுகின்றவர்களுக்கு அவர் புத்தி, பலம், புகழ், உறுதிப்பாடு, அஞ்சா நெஞ்சம், ஆரோக்கியம், விழிப்பு, வாக்கு வன்மை ஆகியவற்றை அருளுகின்றார். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறு ஆக ஆருயிர் காக்க ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலான் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். இது ஆஞ்சநேயரின் பெருமைகளையும் பேராற்றலையும் போற்றி பாடும் துதிப்பாடல். இப்பாடலில் அஞ்சிலே என்னும் சொல் ஒரு மாதிரியாக உச்சரிப்பதை கொடுத்த போதிலும் ஒவ்வொரு அடியிலும் அவை உணர்த்தும் பொருள் வெவ்வேறானவை. ஐந்து பூதங்களில் ஒன்றான வாயு பகவான் பெற்ற மைந்தனான அனுமன் ஐந்து பூதங்களில் ஒன்றான கடல் நீரை தாண்டி ஐந்து பூதங்களில் ஒன்றான ஆகாயத்தை வழியாக கொண்டு ஸ்ரீராமனுக்காக ஐந்து பூதங்களில் ஒன்றான பூமாதேவி பெற்றெடுத்த புதல்வியான சீதையை கண்டு ஐந்து பூதங்களில் ஒன்றான தீயை அயல் தேசமான இலங்கையில் வைத்தான். ஆஞ்சநேயராகிய அனுமனை வழிபட்டால் பஞ்சபூதங்களையும் வழிபட்டதற்கு சமம் என்கிறார்கள். அந்த வகையில் தினமும் ஆஞ்சநேயரை வழிபடுவோர் அன்றாடம் பஞ்சபூதங்களையும் வழிபட்டவர்களாவார். எனவே இனி அனுமனை வழிபடச் செல்லும் முன் அவர் மீதான அஞ்சிலே பாடலை அதன் பொருள் உணர்ந்து சொல்லி அனுமன் அருள் பெறுவோமாக. ஆண் மூலம் அரசாளும் என்பார்கள். மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஆஞ்சநேயர் அயோத்தியை ஆண்ட ராமனின் நெஞ்சத்தையே ஆண்ட பெருமைக்குரியவர்.
வீரத்தின் விளைநிலமாய் விஸ்வரூபமாய் நின்றவரை அவரை அவதார நாளில் போற்றி வணங்குவது சிறப்பாகும். எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் அமர்ந்திருப்பார். ஸ்ரீராம நவமி உற்சவம் கொண்டாடும் இடங்களில் எல்லாம் ஆஞ்சநேயர் நேரில் வந்து அடியார்களுள் அடியாராய் பக்தருள் பக்தராய் அமர்ந்து உபன்யாசத்தை பேரானந்தத்துடன் ரசித்து அனைவருக்கும் சகல சந்தோஷங்களையும் வாரி வழங்கி பேரருள் புரிகிறார் என்பது நம்பிக்கை. எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்கின்றாரோ அங்கே வெற்றியை தவிர வேறொன்றும் இராது என்பதும் நம்பிக்கையாகும். புராணங்களில் அஞ்சனை மைந்தன் என்றும் வாயு புத்திரன் என்றும் அழைக்கப்படும் ஆஞ்சநேயர் ராமாயணத்தில் ராமனுக்கு தொண்டனாய் இருந்தவர். கடல் கடந்து சென்று சீதையை அடையாளம் காட்டியவர். கானகத்தில் இருந்து நாடு திரும்பிய ராமன் அரியணையில் அமர்ந்த போதும் பாதம் தொட்டு பணிந்தவர் அனுமான். அனுமன் ராமனுக்கு தூதனாக இருந்தாலும் இவர் சிவனின் அம்சமாக தோன்றியவர் என்கின்றனர். ராமாயணத்தில் மகாவிஷ்ணு ராமனாகவும் மகாலட்சுமி சீதாதேவியாகவும் ஆதிசேஷன் லட்சுமணனாகவும் அவதாரம் எடுத்தனர். இந்த ராமாயணத்தில் பங்கு பெற எல்லாம் வல்ல சிவனுக்கும் ஆசை ஏற்பட்டது. அத்துடன் மகாவிஷ்ணுவுக்கு சேவை செய்ய வேண்டிய எண்ணமும் இருந்து வந்தது. இதனால் சிவபெருமான் ஆஞ்சநேயராக அவதரித்து ராமாயணத்தில் ராமருக்கு சேவை செய்தார் என்கின்றன புராணங்கள். எனவே ஆஞ்சநேயரை வழிபட்டால் சிவனையும் பெருமாளையும் இணைந்து வழிபட்ட புண்ணியமும் கிடைக்கும். எல்லோரையும் கலங்கச் செய்யும் சனி பகவானையே ஒரு முறை இவர் கலங்கச் செய்தார். இதனால் சனி தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் இவரை வழிபடுவது சிறப்பு. எந்த இன்னலையும் எதிர்நோக்கும் அறிவையும் பலத்தையும் தைரியத்தையும் கொடுக்கிறவர் என்ற நம்பிக்கை நம் மக்களிடையே உண்டு. ஹயக்கிரியவர், சரஸ்வதி, தட்சிணாமூர்த்தி போன்று ஆஞ்சநேயரை வழிபட்டால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம். ஆஞ்சநேயனின் ஜெயந்தியை நாம் கொண்டாடுவதால் நமக்கு சகல மங்களங்களும் உண்டாகும். நினைத்த காரியம் கைகூடும், துன்பம் விலகும், குடும்பத்தில் இன்பம் பெருகும். ஆஞ்சநேயரை ராமநாமத்தால் சேவிப்பதோடு வடைமாலை சாத்தி வெற்றிலை மாலை அணிவித்து வெண்ணெய் சாத்தி ஆராதிக்க வேண்டும். சிரஞ்சீவியான அனுமார் இன்றும் நம்முடன் இருக்கிறார். எனவே அவரது அவதார நாளில் அருகில் உள்ள ஆஞ்சநேயர் தலத்திற்கு சென்று அனுமன் காயத்ரி சொல்லி வழிபட வேண்டும். அத்துடன் அவரது புகழ் பரப்பும் அனுமன் சாலீசா பாராயணம் செய்தால் நினைத்த காரியம் நடக்கும். ஸ்ரீ ராம ஜெயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற ரெகுலர் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.